Benefits of Moringa Powder. முருங்கை பொடியின் அற்புதமான பத்து ஆரோக்கிய நன்மைகள். முருங்கை கீரைகளில் உள்ள நன்மைகளை பட்டியலிட முடியாது. முருங்கையில் உள்ள பூக்கள், இலைகள், காய், பட்டை, வேர் என ஒட்டுமொத்த முருங்கை மரமும் நன்மை தரக்கூடியது. ஆரஞ்சு பழத்தை விட முருங்கையில் ஏழு மடங்கு வைட்டமின் சி உள்ளது. முருங்கையில் கேரட்டை விட நான்கு மடங்கு வைட்டமின் இ உள்ளது. முருங்கையில் பாலை விட நான்கு மடங்கு கால்சியம் உள்ளது. வாழைப்பழத்தை விட முருங்கையில் மூன்று மடங்கு பொட்டாசியம் உள்ளது. முருங்கையில் இறைச்சியை விட இரண்டு மடங்கு அதிக புரதம் உள்ளது. நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிப்பது, உடலுக்கு தேவையான சத்துக்களை வழங்குவது, செரிமானத்தை மேம்படுத்துவது மற்றும் உடலில் உள்ள நச்சுக்களை வெளியேற்றுவது. வைட்டமின்கள், தாதுக்கள் மற்றும் ஆன்டிஆக்சிடென்ட்கள் நிறைந்தது.